வணக்கம். என் பேஸ்ட்ரீஸ்லேருந்து நாங்கள் வரோம். ஸோ எங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் இருக்குது, டஸ்டசல், ஹோம் கேக்ஸ் இருக்குது, டீ கேக்ஸ் இருக்குது, சாக்கோலாவா இருக்குது, ஹோம்மேட் சாக்லேட்ஸ் இருக்குது, கேக் சிக்கல்ஸ் இருக்குது அண்ட் கொரியன்.
ஹாய், நாங்கள் வந்து வண்ணார்பேட்டிலேருந்து தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே இப்போது ஆல்ஃபிக்ஸில் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இங்கே நாங்கள் வந்திருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. அண்ட் எல்லா டைப் ஆஃப் ஸ்டால்ஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுளாகவும் இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. Thank you so.
எங்களோட ப்ராடக்ட்ஸு நாங்கள் வந்து தண்டையார்பேட்டையில் மரகத மஹாலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பாரம்பரிய அரிசி உணவு வகைகள். பாரம்பரிய அரிசியில் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, இதில் புட்டு, இடியாப்பம், சேவை மிக்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறேன். பிஸ்கெட் வெரைட்டிஸும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே முழுக்க முழுக்க 100% பாரம்பரியமாகவும் ஹோம்லியாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறது, பியூராக கெமிக்கல் ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கிறது. எங்களை அணுக வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம்ல என்னோட யூனிட் இருக்குது. என்னுடைய கம்பெனி பேர் லீ என்டர்பிரைசஸ். என்னுடைய ப்ராடக்ட் நேம் வந்து பிரணவ் ஃபுட்ஸ்.
இங்கே மரகத மாளிகையில் ஸ்டால் போட்டு இருக்காங்க. அங்கே நான் வந்து ஒரு ஸ்டால் என்னோடய ப்ராடக்ட்ஸ் போட்டிருக்கேன். என்னோடது எல்லாமே Saidev herbals homemade products, chemical free. என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே Saidev herbals, chemical free products. Chemical products use பண்ணால் நிறைய இஷ்யூஸ் வரும். கெமிக்கல் ஃப்ரீ வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் கெமிக்கல் ஃப்ரீயில் தான் மாறிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட ஸ்கின் கேர்லேருந்து ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. Example face wash, hair oil, soap, lip balm, lipstick. நம்மளோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, நல்லா ஹைட்ரேஷன் கொடுக்கும். வேணுன்றவங்க நம்ம வெப்சைட் இருக்குது, சாய்தேவ் ஹெர்பல்ஸ் www.in இல்லை ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank
பேர் சங்கீதா. நாங்கள் ஜிஏ ரோட்டில் இருக்க மரகதம் சத்திரமில் ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே வந்து ஆல்ஃபிக் ஃபோனிக்ஸும் எஸ்பி இன்ஸ்டியூட்டும் சேர்த்து இது வந்து நான் செகண்ட் இயர் பண்ணுறேன். நாங்கள் வந்து சோப்ஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டா பேஜில் வந்து ஹெர்பலாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் பேஜ் nirai.03.com.
இந்த சோப் வந்து குப்பைமேனி. இது வந்து அலர்ஜிக்கு, தேமலுக்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரணும். இதுவுமே அப்படிதான். இது வந்து கேலமைன்ற ஒரு மினரலில் ரெடி பண்ணுறோம். ஸோ இதுவுமே வந்து ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வந்து டக்குன்னு வந்து க்யூர் பண்ணுறதுக்கான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இது பீட்ரூட் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கின் க்ளோனஸ் கொடுக்கும். Thank you.
என்ன யூஸ் இதை நம்ம பயன்படுத்தலாம்? என்ன யூஸ் நம்ம யூஸ் பண்ணா என்ன யூஸ்?
அதான் நான் இது க்ளோ கொடுக்கும்.
இல்ல வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்?
சைடு எஃபெக்ட் கிடையாது. இது ஹோம்மேடு தான். ஆனால் ரொம்ப வந்து 50 to 60 minimum, maximum 80 தான்.
இந்த சோப்போட ரேட் என்ன?
ரொம்ப வந்து நுரை இருக்காது. ஏன்னா கெமிக்கல் இருந்தால் தான் நுரைக்கும். கெமிக்கல் இல்லைன்றப்போ வந்து நுரத்தன்மை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஹெர்பல்னாலே வந்து நுரைக்குன்ற ஒரு கான்செப்ட்குள்ள வந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது.